அதோட கடைசி பயணமும் அதுதான்.
If you had not taken the view that the Titanic was unsinkable.
நானும் ஓட்டி பார்க்க போகிறேன்.
Right now, slowly come back to zero.
சவுத்தாம்டனுக்கும் டைட்டானிக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தோம்னா,
ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு பிளேஸ் கப்பலுக்குள்ள.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுத்தாம்டனில் டைட்டானிக் மியூசியத்தில் இருக்கோம். இந்த சவுத்தாம்டனுக்கும் டைட்டானிக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தோம்னா, இங்கிருந்து தான் அந்த டைட்டானிக் கப்பல் வந்து புறப்பட்டது. 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி இங்கிருந்து தான் கிளம்புனது. முதலாவது அதோட பயணத்தை. அப்புறம் நடந்த எல்லாமே எல்லாருக்கும் தெரியும், படம் பார்த்துருப்போம். முதலாவது பயணம் மட்டுமில்ல, அதோட கடைசி பயணமும் அதுதான். ஓகே, இப்போ இந்த மியூசியத்துக்குள்ள போகிறோம். மியூசியத்துக்குள்ள அந்த டைட்டானிக் கப்பலோட சில பாகங்கள், அப்புறம் அந்த அதுல இறந்தவங்களோட போட்டோஸ், அப்படி நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உள்ள போய் தான் பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஒரு குட்டி டைட்டானிக் கப்பலை பார்க்கலாம். அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு டிசைன் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம அப்புறம் உள்ளே என்டர் பண்ணலாம். அந்த கேப்டன்ல இருந்து அந்த குரூவுக்கு இன்சார்ஜாக எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்களோட படத்தோட அவங்களோட டீட்டெயில்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பினோம்னா அந்த க்ரூ அண்டு போட்டு அதில் இறந்தவங்களோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபோட்டோஸ் இல்லாதவங்களுக்கு டீட்டெயில்ஸோட அந்த இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு 1500 பேருக்கு மேலே இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு உள்ளே போனோம்னா சவுத்தாம்ப்டன் வந்து 1912 எப்படி இருந்திருக்கும், அந்த காலகட்டத்தில் நடந்த நிறைய நிகழ்வுகளின் புகைப்படங்கள், அப்படியான விஷயங்கள் நிறைய வந்து நம்ம இந்த ரெண்டு பக்கத்துலையும் பார்த்து கொண்டே அப்படியே உள்ளே போகலாம்.
அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்தோம்னா ஒரு டிவி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த டிவியில் கூட அந்த 1912 நிறைய நிகழ்வுகளின் தொகுப்பு போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தோம்னா அந்த 1912 நிறைய பேர் யூஸ் பண்ண அந்த தொப்பிகள், உடைகளோட நிறைய சாம்பிள்ஸ் வச்சுருக்காங்க. எப்படியான ஸ்டைலான ட்ரெஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இதுதான் வந்து டைட்டானிக் கப்பலோட உண்மையான படம், புகைப்படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே நிறைய சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. இந்த சத்தம் எல்லாமே அந்த 1912 நிறைய நிகழ்வுகளில் எடுத்த அந்த சத்தத்தோட ரெக்கார்டிங்ஸ் தான் போட்டு கொண்டிருக்காங்க. அதில் டைட்டானிக் சவுண்ட்ஸ் கூட நிறைய வருது. அதையும் நம்ம இதுக்குள்ளே வந்தோம்னா அந்த ஃபீலை வந்து கண்டிப்பாக எல்லாரும் அதை உணர்ற மாதிரி ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. இப்போதான் நம்ம டைட்டானிக் சம்பந்தமான அந்த ஏரியாவுக்குள்ளே அப்படியே போகிறோம். முன்னுக்கே அந்த கேப்டன், அந்த மூணு முக்கியமான அவங்களோட படம் இருக்குது. அப்புறம் இந்த இதில் பார்த்தோம்னா அந்த முக்கியமான அந்த கேப்டன் உட்பட நிறைய பேர் யூஸ் பண்ண நிறைய பொருட்கள், அதாவது அந்த டைட்டானிக் கப்பலில் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அது எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கே கிடைச்சதை வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களோட ஷூ, அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட அவார்ட்ஸ், அப்புறம் அவங்களோட ஷீல்டுகள், அப்புறம் அந்த டைட்டானிக் புக்கிங் பண்ண அந்த டீட்டெயில்ஸ், அந்த அவங்க நோட் பண்ண நோட் புக்ஸு, அப்படி நிறைய விஷயம் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தோம்னா ஒரு புக் ஒன்று இருக்குது. இதில் வந்து அந்த புக்கிங் டீட்டெயில்ஸ் இருக்குது. யார் யார் என்னென்ன டைமுக்கு புக் பண்ணாங்க, எவ்வளவு அந்த டிக்கெட்டோட ப்ரைஸஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து the New York incident. உண்மையிலேயே அந்த கப்பல் வந்து சவுத் ஆம்டன்லேருந்து நியூயார்க் தான் போச்சு, ஆனால் போய் சேரலை. அப்போ அந்த அவங்க கிளம்பும்போது எடுத்த பிக்சர்ஸ் நிறைய இருக்குது, நிறையவே இருக்குது, பார்க்கலாம். இது பார்த்தோம்னா அந்த கப்பலில் யூஸ் பண்ண ஒரு செயின் ஒரு பீஸ் இருக்குது. அதாவது நங்கூரமாக இருக்கணும் அது, அல்லது ஆங்கர்னு சொல்லுவோம். அதுக்கு யூஸ் பண்ண ஒரு அந்த செயினோட ஒரு பீஸ் அது இதில் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா இதில் அந்த டைட்டானிக் கப்பலை வரைஞ்சி நிறைய நிகழ்வுகளின் ரெக்கார்டிங்ஸ், அது சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ பார்ப்போம். அப்புறம் ஒரு வீடியோஸ் இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குது. இது வந்து அதுக்குள்ளே லிஃப்ட் இருந்திருக்கு, ஒவ்வொரு மாடிக்கும் போயிட்டு வர்ற மாதிரி. அதோட ஒரு உண்மையான வீடியோ ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா இன்னொரு வீடியோ இருக்குது, பேட்மிண்டன் விளையாடுற மாதிரி ஒரு வசதி பண்ணி ஒரு இடம் இது இருந்திருக்கு. அதோட ஒரு எடுத்த வீடியோ அதுக்குள்ளே இருக்குது. ஓகே, அப்படியே போனோம்னா பாருங்கள், நிறைய குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கிற ஒரு வீடியோ இருக்குது. அதுவும் அந்த வசதியும் இருந்திருக்கு. அதில் நிறைய என்டர்டெயின்மெண்ட் கேம்ஸ் இருந்திருக்கு பாருங்கள்.
அப்படியே போனோம்னு சொன்னால் இன்னொரு வீடியோ இருக்குது. இது வந்து அந்த அவங்க கிச்சனில் சாப்பாடு ரெடி பண்ணுறது பாருங்கள், அது சம்மந்தமான கொஞ்சம் வீடியோஸ் வச்சுருக்காங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே வரும்போது அந்த கப்பலோட எண்டுக்கு வந்துடுவோம். அதை முடிச்சுட்டு திரும்பினோம்னா அதுக்குள்ளே ஒரு பாலம் மாதிரி போட்டிருக்கு. கப்பலுக்குள்ளே அப்படியே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாடிக்கும் அப்படி செப்பரேட் பண்ணி வச்சுருப்பாங்க போல். இதுக்குள்ளே அப்படியே போனோம்னா நம்ம போகிற இந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னா, பாத் எடுத்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும். அதை வந்து இதுக்குள்ளே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள், ஒரு மரத்தால் செஞ்ச ஒரு சேர் இருக்குது. அது வந்து அந்த கப்பல்லே கிடைச்சது. அப்படியே உள்ளே போனோம்னா பாருங்கள், நம்ம அந்த டைட்டானிக் படம் பார்க்கும்போது இந்த மாடிப்படி இந்த சீன் பார்த்துருப்போம். இந்த கப்பலுக்குள்ளே இதை வந்து நிறைய தடவை நம்ம அதில் பார்க்குற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அதோட அந்த ஒரிஜினல் பீஸும் இருக்குது.
And then you've got the rowing machines.
இது வந்து அந்த டைட்டானிக் கப்பலில் யூஸ் பண்ண ஒரு டெலிஃபோன். ஓகே, இப்போ நம்ம அந்த டைட்டானிக் கப்பலுக்குள்ளே வந்து அவங்களோட பெட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். கேப்டனோட ரூம் இது. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு பிளேஸ் கப்பலுக்குள்ளே. இதுக்குள்ளே தான் அந்த கறியெல்லாம் போட்டு எரித்து அந்த ஸ்ட்ரீமை உருவாக்குறது. அதன் மூலம் தான் என்ஜின் வேலை செய்யும். வால்டர் ஃப்ரான்சிஸ் ஃப்ரெடரிக்ஸ் அவர் தான் வந்து இந்த கால் ட்ரிம்மா அந்த இதை வந்து இன்சார்ஜாக இருந்திருக்காரு. அதுக்குள்ளே இருந்த மாதிரி அப்படியே எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் பார்த்துருப்போம், நிறைய பேர் இதுக்குள்ளே வேலை செய்வாங்க. இதில் இருக்கிற கறியை தான் அவங்க ஷவலால் உள்ளே அப்படியே அள்ளி போட்டு கொண்டிருப்பாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு கப்பலோட ஒரு முக்கியமான பகுதி. இதுக்குள்ள தான் கேப்டன் இருந்து கப்பலை இயக்கி கொண்டிருப்பார். இது வந்து கப்பலோட கியர் சேஞ்ச் பண்ணுறது. இது வந்து கப்பலோட ஸ்டியரிங். இப்போது நானும் ஒருக்கா கப்பலை ஓட்டி பார்க்க போகிறேன்.
I'll stand here. Shall we say you're not steering a ship, you're steering a car. Okay, think of it's a car, then you won't go too far. Okay, wait for a minute. Right.
Right. Now look more at that.
Yeah.
Okay, if you turn one way, of course you've got to come back, haven't you?
Okay.
Zero. Okay. You're now going straight ahead.
Straight ahead. Okay.
Okay. Where it says starboard, that's right. Where it says port, that's left. So a little bit that way. Now slowly come back to zero. A little bit more. Okay, and you're good.
Now it's going fast or half, half, isn't it? It's not full.
Oh, no, yeah, no, you're going full.
Can you? Full, right?
Yeah, ramming speed. Yeah, keep on. Right, now slowly come back to zero. And
Doing well, yeah?
yeah, you nailed it.
Thank you. Thank you.
Right, okay, let's reset.
இதான் இந்த மார்க்கோனி ரூம். இதான் டைட்டானிக் கப்பலில் வந்து மார்க்கோனியோட அந்த தந்தி முறையை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி நான் என்னோட ஃபர்ஸ்ட்டாக முதல் முதல் நான் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த மார்க்கோனியோட அந்த ரேடியோ அந்த டெலிகிராஃபி பிளேஸுக்கு போயிட்டு அந்த ஒரு சிஸ்டத்தை அவங்க யூஸ் பண்ணதால 700 பேர் தப்பியிருக்காங்க. இந்த டைட்டானிக் கப்பலோட இந்த விபத்துலேருந்து 700 பேர் தப்ப வச்சாங்க. அதுக்கு வந்து இந்த இதுக்குள்ளே இருந்த இந்த சிஸ்டம் தான் காரணமாக இருந்தது. இதில் அந்த சிஸ்டம் அப்படியே இருக்குது, இந்த தந்தி முறைகள். இவர் தான் வந்து அதுக்கு இன்சார்ஜாக இருந்திருக்காரு அந்த கப்பலில். இதை வந்து நாங்கள் வந்து இப்படி இயக்கலாம் டோட் அப்படின்னு சொன்னால் ஒரு இது நம்ம ஊர்லலாம் முன்னாடி இருந்துச்சு. இந்த போஸ்ட் ஆஃபீஸில் தான் அது அதிகமாக பண்ணுவாங்க தந்தி அனுப்புறேன்னு சொல்லி. இப்போ இருக்கோ தெரியல, அதுதான் இது. ஓகேங்க. அப்புறம் அதுக்குள்ளே அப்படியே போனோம்னா ஒரு டார்க் ரூம் ஒன்று இருக்குது பாருங்கள். ரொம்ப கூலிங்காக இருக்குது. அதுக்குள்ளே எடுத்த வாட்சன்னு நினைக்கிறேன்.
Always described it, because we don't.
Okay, இது வந்து டைட்டானிக் கப்பல் புறப்பட்டப்போ அந்த டெய்லி நியூஸில் வந்து சில பேப்பர் கட்டிங்ஸ் இருக்குது. டெய்லி மிரர், நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் இருக்குது. இது வந்து டைட்டானிக் கப்பலில் ஒவ்வொரு நாளும் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத கூட அங்கேருந்து ஒருத்தர் இங்கே அப்டேட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது.
Edward John Smith, அதுதான் அந்த டைட்டானிக் கப்பல். 1912ஆம் ஆண்டு மூழ்கிய கப்பலோட கேப்டன். இவர் வந்து செகண்ட் ஆஃபீஸர் கால் ட்ரிமா. இவர் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு இன்சார்ஜாக இருந்திருக்கா. தேர்ட் கிளாஸுக்கு இவர் பொறுப்பாக இருந்திருக்காரு. லுக் அவுட் பண்ணுறதுல ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு இவர் இருந்திருக்கார். இதுக்குள்ளே ஒரு சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. அந்த டெலிஃபோனை காதில் வச்சு நம்ம இதில் ஒரு பட்டன் இருக்குது, இதை அழுத்தினோம்னா நிறைய ரெக்கார்டிங்ஸ் போகுது. ஸோ அந்த கப்பலோட கேப்டன், அந்த முக்கியமான பொறுப்புகளில் இருந்தவங்க பேசின நிறைய ரெக்கார்டிங்ஸ் நம்ம கேட்குற மாதிரி வச்சுருக்காங்க.
The women and children who were taken out and wanted to escape could have done so.
இப்போது நம்ம போயிட்டுருக்கிற இடம் பாருங்கள், ஒரு courts மாதிரி இருக்குது, நீதிமன்றம்.
I do not doubt that for a moment.
இது வந்து அந்த கப்பலோட விபத்து முடிஞ்ச அப்புறம் நிறைய பேர் தப்பி வந்திருந்தாங்க இல்லையா, அதில் முக்கிய பொறுப்புகளில் இருந்தவங்களுக்கு நிறைய inquiry போயிருக்கு.
Can you explain how it was that so that 55% of the first class were drowned?
அந்த உண்மையாக நடந்த அந்த கேஸ் நடக்கும்போது எடுத்த அந்த ரெக்கார்டிங்ஸ் வந்து நமக்கு இப்போ போயிட்டுருக்கோம்.
Despite the fact that no third-class passengers were the inquiry concludes that every soul on the Titanic had an equal chance to survive.
அதில் அந்த videos வந்து அவங்க கிரியேட் பண்ணி அந்த அவங்களோட படத்தை போட்டு அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த உண்மையான கேஸோட Recordings வந்து இப்போ நீங்கள் கேட்கலாம்.
It had been suggested before an inquiry The question we're looking at here at the Board of Trade Inquiry is a simple one.
இதில் என்ன கேட்டாங்க, அதுக்கு இவங்க என்ன answer பண்ணாங்க கேட்கலாம். இந்த கோட்ஸ் வந்து அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க.
Was the Titanic going too fast for the sake of commercial reasons? Should she have slowed as she headed toward ice? Managing Director of the White Star Line, Mr. J. Bruce Ismay. In the ice warning, he should have said, go slow. He did not. Captain Smith should have slowed down. The inquiry wants to know who made the decision about the number of lifeboats to be included in the design of the ship. Managing Director of the White Star Line, Mr. J. Bruce Ismay, is being cross-examined by Clement Edwards, MP. You, Mr. Ismay, were one of those responsible for determining the number of lifeboats.
I was.
If you had not taken the view that the Titanic was unsinkable, would you have insisted in the plans for provision being made for a larger number of lifeboats?
No, I think not. She conformed to the Board of Trade requirements. In fact, she was largely in excess of the Board of Trade requirements.
You were one of those, as the managing director, responsible for determining the number of boats?
Yes, in conjunction with the shipbuilders.
When you got into the lifeboat, you thought that the Titanic was sinking?
I did.
Did you know that there were some hundreds of people on that ship who must go down with her? Yes, I did. Has it occurred to you that, except perhaps apart from the captain, you, as the responsible managing director, deciding the number of boats, owed your life to every other person on that ship? It has not.
The inquiry then asked the most senior surviving officer, Second Officer Charles Lightoller, if there had been lifeboat drills for passengers and crew, and if there were enough crew able to launch the lifeboats. Thomas Scanlon MP asks the questions.
Mr. Lightoller, do you think you had a sufficient number of competent seamen, including officers, for the launching of the lifeboats? Yes, as it proved we had.
The inquiry found that there had been no lifeboat drills while the Titanic was at sea, and so the crew were unsure as to how many people could be loaded into the lifeboats. Lord Mersey, the Wreck Commissioner, wants to get more facts on that point.
You supply them? We certainly would, if they were asked for. Have you considered
இதுக்குள்ளேயும் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அந்த கேஸ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் எவிடன்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஷீல்டெல்லாம் இருக்குது. அதையும் பார்த்துட்டு நம்ம அப்புறம் இனி இந்த டைட்டானிக் ட்ரிப்போட எண்டுக்கு போயிடுவோம். எண்டில் வந்தோம்னா இதுக்குள்ளேயும் அந்த க்ரூவில் இருந்தவங்க இறந்தவங்களோட நினைக்கிற முன்னாடி அவங்க நம்ம பார்த்தோம்ல, அதில் வைக்க முடியாதவங்களோட நிறைய படங்களும் டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. அப்புறம் கடைசியாக வெளியில் வந்து பார்த்தோம்னா அந்த 1912 இந்த டைட்டானிக் கப்பலுக்கு போட்டியாக இருந்தது. அப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்த சில கப்பல்களோட இதுகளை வந்து டிசைன் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. நம்ம அதையும் பார்த்துட்டு இன்னும் சில வெளியில் சில மெமோரியல் இது இருக்குது, அதை போயிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே வெளியே வந்தோம்னு சொன்னால் அந்த க்ரூ மெமோரியல், அந்த க்ரூவில் இருந்தவங்களோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஃபேமிலிஸ் எல்லாம் சேர்ந்து இதை கட்டியிருக்காங்க. இதில் பக்கத்தில் பார்த்தோம்னா 13th செஞ்சுரியில் கட்டப்பட்ட ஒரு சர்ச் இருக்குது. இது செகண்ட் வேர்ல்டு வாரில் நிறைய டேமேஜ் ஆகிருக்கு. அப்புறம் இதை பார்த்தோம்னா அந்த என்ஜினியர்ஸுக்காக கட்டப்பட்ட ஒரு மெமோரியல், அதையும் நம்ம பக்கத்தில் பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மியூசிஷியன் இருந்தாங்கல்ல அந்த டைட்டானிக் கப்பலில், இந்த படத்தில் நம்ம பார்க்கும்போது இந்த வயலின் எல்லாம் ப்ளே பண்ணி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்களுக்காக கட்டப்பட்ட ஒரு மெமோரியல். இதுவும் செகண்ட் வேர்ல்டு வாரில் டேமேஜ் ஆயிருக்கு. இதை பார்த்து முடித்து நம்ம வெளியில் வரும்போது நைட் ஆயிருச்சு. நல்ல ஒரு ட்ரிப். நீங்களும் சவுத்தாம்ப்டன் வந்தீங்கன்னா இந்த டைட்டானிக் சம்மந்தமாக இருக்கிற Sea City Museum வந்து பாருங்கள். Thank you everyone.